கரூரில் விஜய் வருகையால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்த வழக்கின் எஃப்ஐஆரில் அசம்பாவிதம் நடைபெற காரணமாக இருந்த விஜயின் பெயர் இடம்பெறவில்லையே ஏன் என சீமான் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து விஜய் மன்னிப்பு கேட்டு அனுப்பியிருக்கிறார். அவர்களிடம் சிபிஐ விசாரித்தால் விஜய்க்கு ஆதரவாக பேசுவார்களா, எதிராக பேசுவார்களா? இது வழக்கு விசாரணையை பாதிக்குமா பாதிக்காதா என அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார் சீமான்.
கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேத்து முப்பத்தி ஏழு குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பாதி எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திச்சிருவேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக அரசு
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான். இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்?
ஆ?
விசாரணை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷி ஆனந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
காவல்துறை
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசார
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
விஜய் விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடணும்.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யார்?
அது எல்லாருமே thanks தான் சொல்லக்கூடியது. இல்ல, யாரா இருந்தாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் கூட்டம் கூட்டியிருக்காங்க நீங்க சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. சுற்றுலா மலையெல்லாம்
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை.
யாரு?
ஆமா, கரூர் வழக்கு மதிய
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை?
இல்ல, நான் என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு வந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னு ஆஹ்
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல அவரு சொன்னது, டிஜிபி சொன்னது பாதுகாப்பு.
சி சி சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குது இல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போட்டவுடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு.
அம்மா வழக்கு
அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டா தனி எஃப்ஐஆர், அதுல தனி எஃப்ஐஆர்ல என்ன போடுறாங்க அதுதான் பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெறீங்க? இப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு?
கண் துடைப்பு தான் இந்த விசாரணை அப்படின்னு.
இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க அவசியம்?
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க. இது
இல்ல, விஜய பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஏன் பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட.